எல்லாருக்கும் போட்டுருங்க, அப்புறம் எடுக்கலாம்.
हाँ ओके।
वो नाम जमने वाला
இல்லை இல்லை, போ போடுற போடுறவங்களா பார்த்து.
இது பேர் தான் அவங்க சேர்ந்துருக்கு. पोस्टिंग
ஆ, நல்லா வாங்க, நல்லா போடுங்க. அது கரெக்டாக போடல. முன்னாடி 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 முன்னாடி.
अभी कौन भैया संजय? अच्छा काम करना जे। हाँ, इलेक्शन टाइम है और हसैन बोला, हसैन को मैसेज आता, देखो तुम नाम पे हमें ग्रुप में नहीं जमा करो के इसलिए उनको मैसेज आता, उन्होंने तुमने बोला तो आ जाना।
மாநகர
ஓகே. ஆ.
மைனாரிட்டி டிபார்ட்மெண்ட்டில் புதியதாக நம்ம மைனாரிட்டி மாவட்ட தலைவர் ஹசேன் வந்து நிர்வாகிகளை போட்டிருக்காரு. அவரை வந்து இப்போது கௌரவித்தோம் நாங்கள். அவங்க பேர் வந்து
சாதிக் பாஷா, சமியுல்லா
சாதிக் பாஷா, துணை துணைத் தலைவரா, நகர தலைவர், ஒசூர் நகர தலைவர், மைனாரிட்டி டிவிஷன்.
நகர தலைவர், சாதி சமியுல்லா மாவட்ட துணைத் தலைவர், மைனாரிட்டி
சமியுல்லா மாவட்ட துணைத் தலைவர், மைனாரிட்டி டிவிஷன்.
நாசிர் நகர ஒருங்கிணைப்பாளர்.
நாசிர் நகர கோ ஒருங்கிணைப்பாளர், ஒசூர்.
காங்கிரஸ் சிறுபான்மை துறையின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட சார்பாக நான் கடந்த இரண்டு மாத மாதத்திற்கு முன்பு பொறுப்பேற்றேன். பொறுப்பேற்றதிலிருந்து ஆங்காங்கே அந்தந்த பகுதியிலே நிர்வாகிகளை நியமித்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இன்று மத்திய அரசை எதிர்த்து நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகளை கொண்டு வந்து இங்கே அறிமுகம் செய்துள்ளேன். மாவட்ட துணைத் தலைவராக சமியுல்லா என்பவரை நியமனம் செய்துள்ளேன். ஓசூர் மாநகர தலைவராக சாதிக் பாஷா அவர்களை நியமனம் செய்திருக்கிறேன். மற்றும் ஓசூர் மாநகர ஒருங்கிணைப்பாளராக நாசீரை வந்து நியமனம் செய்திருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்.